கண்டுபிடிப்பதற்கு செய்திகள்லாம் பார்த்திருப்போம். 5000 ஆண்டுகள் பழமையானது, 4000 ஆண்டுகள் பழமையானதுன்னு. அப்படி அந்த பொருட்களுடைய வயதை கண்டுபிடிப்பதற்கு செய்யக்கூடிய கார்பன் டெஸ்ட், ஒரு பொருளை எடுத்தா அந்த பொருள் கண்டுபிடிப்பதற்கான அந்த டெஸ்டுக்கு 10 லட்சம் ரூபாய் செலவாகுது. தமிழ்நாடு அரசு 10 பொருட்களை தேர்வு செய்து ஒன்றிய அரசுக்கு அனுப்புது. மோடி அரசு 1 கோடி ரூபாய் அந்த பொருட்களுக்கு செலவு செய்வதற்கு வக்கில்லாமல் தமிழ்நாட்டு ஒரு மாதத்திற்கு 8500 கோடி ரூபாயை வாங்கிட்டு மீதி 5 பொருட்கள் தான் எங்களால் தேர்வு செய்ய முடியும், 5 பொருட்களுக்கு எங்கிட்ட ஃபண்டு இல்லைன்னு சொல்லி 5 பொருட்களை திருப்பி அனுப்புது. தம்பி இளைஞரணி, இளைஞரணி கொஞ்சம் ஷால் அப்புறம் போட்டுக்கூடாதா? கூட்டத்தை கட்டுப்படுத்துங்க பிரகாஷ், என்ன அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? 10 பொருட்களை அனுப்புது மோடி அரசுக்கு தமிழ்நாடு அரசு. ஆனா தமிழ்நாடு அரசு அனுப்பிய அந்த 10 பொருட்கள்ல 5 பொருட்களை நாங்க எங்களுக்கு ஃபண்ட் இல்லைன்னு சொல்லி 5 பொருட்களை திருப்பி அனுப்புது. ஆனா அதே மோடி அரசு ராமாயண அருங்காட்சியகம் கட்டுறதுக்கு 2000 கோடி ரூபாய், அவங்களுடைய கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சரஸ்வதி நாகரிகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு 2500 கோடி ரூபான்னு.